நாடாளுமன்றம் அவர் கையில் சிக்கிக் கொண்டது, தேர்தல் ஆணையம் அவர் கையில் சிக்கிக் கொண்டது, நீதிமன்றம் அவர்கள் கையில் சிக்கிக் கொண்டது. இன்னும் கொஞ்சம் இருக்குது, நீதிமன்றத்துக்கு கொஞ்சம் உயிர் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அப்பப்ப கொஞ்சம் நீதிமன்றம் தான் இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை கொஞ்சம் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. அமலாக்கத்துறை அவர்கள் கையில் சிக்கிக் கொண்டது, சிபிஐ விசாரணை அமைப்பு அவர்கள் கையில் சிக்கிக் கொண்டது. இன்னைக்கு கடைசியா அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய ஆயுதம், ஒரு முதலமைச்சர் ஒரு அமைச்சர் யாரா இருந்தாலும் 30 நாள் காவல் நிலையத்தில் வைத்திருந்தால் போதும், அவர்களிடம் இருந்த பதவியை பறித்துக் கொள்ளலாம் அப்படின்ற முடிவுக்கு இன்னைக்கு ஒரு மசோதாவை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதனால் ஏற்படக்கூடிய ஆபத்து என்ன? அவர்களுக்கு யார் யாரெல்லாம் எதிரியோ, உதாரணத்துக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இருக்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சிக்கும் RSSக்கும் நேரடியா மோதல்ல உருவாக்கக்கூடியவர் ஸ்டாலின். அவர் வீட்டுக்கு ஒரு அமலாக்கத்துறையை ரைடு அனுப்பி அவரை அரெஸ்ட் பண்ணி குற்றம் செஞ்சிருக்காரா இல்லையான்றதெல்லாம் தேவையில்லை, 30 நாள் வச்சிருந்தா இந்த முதலமைச்சர் பதவி பறிச்சிடலாம். இந்த பயத்தை காட்டுறது.